Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி.
கும்பத்துல பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. அதனாலதான் கலசத்தோடைய உருவத்தை எதுக்கு கொடுத்துருக்காங்க அதுக்கு சொல்லுங்க? கலசத்தோடைய உருவத்தை கொடுக்குறாங்க. அப்ப எதுலையுமே ஜென்டில்மேன், யார சொல்லணும்? ஜென்டில்மேன் ஆணா இருந்தாலும் பெண்ணாலும் சரி, நல்ல ஒரு ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. நல்ல ஒரு பெருசா சிந்தனையாளர்கள் இவங்க தான். பிரம்மாண்டமா இப்ப எதுலையுமே பெருசா தொழில் பண்றாங்க பாருங்களேன், அவங்களாம் எடுத்து பாருங்க, இந்த கும்பராசியா இருப்பாங்க, இல்ல கும்ப லக்னம் இருப்பாங்க, அவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இந்த இதுல இருந்துட்டாவே நாலு பேர் மதிக்கிறாப்புல இவங்க இருக்கணும். பெரிய பெரிய தொழில் அதிபர்லாம் பாருங்க, இந்த ராசியுடைய தொடர்பு கண்டிப்பா வந்துடும். வெளிநாடு வெளியூர்லாம் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். பிசினஸ்ல சிறந்து விளங்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். எதிர்பார்த்த ஒரு ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். கும்பராசி என்பவர்கள் எதுவுமே ஒரு லாபம் இல்லா இல்லை லாபம் இல்லாம ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அதுல கெயின் இருக்கணும், அப்பதான் அந்த வேலையில இறங்குவாங்க. இவங்க வீணா ஒரு நேரத்தை செலவழிக்க மாட்டாங்க. ஆனா எந்த வேலை கொடுத்தாலும் சரி அப்படியே சுத்திட்டு அப்படியே சர சர சரன்னு வேகமா போய் பார்த்துருவாங்க அந்த வேலையை. ஒரு பிடிவாதம் பண்ணிட்டாருன்னா இது இப்படிதான் சொல்லி நின்றுட்டாருன்னா அதை விட்டு மாற மாட்டார். வேற மாத்தி வாங்கன்னு சொல்லுங்களேன், ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இறங்கிட்டாருன்னா அதை விட்டு வெளில வர சொல்லுங்க வரமாட்டார். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல, லாபமோ நஷ்டமோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை நின்று எதிர்த்து நின்று போராடக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கும்? கும்பத்துக்கு இருக்கும். அப்படியே நின்று பயங்கரமா சுத்தி விளையாடுவார். எது வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, அதை அசால்ட்டா அதை எதிர்கொள்ளக்கூடிய திறமை கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். நீங்க தைரியமா பயணிங்க. கும்பராசி பொறுத்தவரையும் எல்லாத்துக்குமே ஆஹ் அந்த ஏழரை சனியை கொண்டு ஒரு பயன்தான், இல்லைன்னு சொல்லல. சனி பகவான் நல்லா இருக்கணும். யாருமே இந்த கலியுகத்துல கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. அஞ்சு விரலும் ஒரு மாதிரி இருக்காது. கண்டிப்பா அந்த கர்ம வினை அந்த காலத்துல கண்டிப்பா அதை பார்த்துதான் ஆகணும், அதை மாத்த முடியாது. பரிகாரம் மூலமாக பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான் இந்த கர்ம வினை குறைக்க முடியும். ஏன்னா சனி பகவானுங்கிறது எல்லாத்துக்குமே இயக்கக்கூடிய கிரகம் ஒரு கிரகம். உங்களுடைய ராசி அதிபதி தான் ஈஸ்வருடைய பட்டத்தை கொடுத்துருக்காங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா உங்க கர்ம வினையை அவர் இப்பவே சரி பண்ணிட்டு போறாரு அர்த்தம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். சரிங்களா? எல்லா நேரமும் துன்பம் பார்க்க போறீங்களா? துன்பத்தை இன்பமா மாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன விஷயம் பண்ணணும், என்ன பண்ணணும் சொல்லி பார்த்து பயணிங்க. நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஜோதிடத்துல நிறைய விஷயத்த கொடுத்துட்டு போயிருக்காங்க பொக்கிஷமாக. அப்ப இதுல என்ன பண்ணி நம்ம அதுல இருந்து ஜெயிக்கணும் அப்படின்னு பார்க்கணும். கும்பராசியை பிறந்துட்டாவே எல்லாமே பிரச்சனை எடுக்கக்கூடாது. எல்லாத்தையுமே கும்பராசிகளும் நல்லா பெரிய ஆளா இருக்கவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? எல்லாமே பாதிப்பா பார்க்காதீங்க, அதை நல்லதா பார்த்தா அது நல்லதா வரும். வாழ்க்கையை தளர விடாதீங்க, தைரியமா எந்திரிச்சு நின்னுங்க, நிப்பீங்க. உங்களுக்கு அந்த குணம் தைரியம் இருக்குது. உங்களுக்கு கும்பராசிக்கு தைரியம் இல்லாம இருக்க மாட்டாங்க, கலங்க மாட்டாங்க. வேற என்ன, எது வந்தாலும் கலங்காம அப்படியே கண்ணீரே வராது மனசுல, அப்படியே இரும்பு மாதிரி இறுக்கி இரும்பு வாழக்கூடிய நபர்கள் இவங்க தான். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நான் இது எல்லாமே நான் ஒரு பொது பலன்லாம் கொடுக்குறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க, அதனால சொல்றேன். பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுங்க. விதி ஜாதகத்துல நம்ம எதுக்காண்டி பிறந்திருக்கோம்? ஏன்னா இறைவன் கண்டிப்பாக இந்த விஷயம் கர்மம் நடக்கும், அந்த விஷயம் கண்டிப்பா அது நடக்கும். அந்த நேரங்காலம் வரும்போது தான் கண்டிப்பா நடக்கும். சில பேர் பாருங்க, தொழில் சுத்தர மந்தமா இருக்கும், திடீர்னு டாப்ல போய் நிப்பாரு அவர். அப்ப அவர் ஜாதகத்துல வேற கிரகத்துடைய தொடர்பு வந்து உள்ள என்றாகுது.
அப்ப அந்த கிரகம் அது ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்து போயிடும். ஒன்பது கிரகமுமே நம்ம உடம்புல இயங்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பு உண்டு. அது நல்லதா கெட்டதானா உங்க ஜாதகத்துல உள்ள லக்னத்தை வச்சுதான் கணிக்க முடியும். இது அதனாலதான் லக்னத்தை வச்சு கணிச்சாதான் கரெக்டா வரும். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, பொதுப்பலனா பாருங்க, நீங்க எதுக்காண்டி பிறந்திருக்கீங்க அதை எடுக்கணும் ஃபர்ஸ்ட். முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, தாத்தா பாட்டி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குழந்தை என்ன பண்ண, இதெல்லாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொதுப்பலன்னு சொல்லி நான் எல்லா வீடியோ சொல்லுவேன். தசாபுத்தியை கம்பேர் பண்ணணும், அவ்வளவுதான். இப்ப இந்த கும்பராசி எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். ஏன்னா கும்பராசி நம்மளுக்கு நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. குடும்ப ஜாதகம், ஒரு ஜாதகம் தான் குடும்ப ஜாதகமே எனக்கு வருது. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப கிரக அமைப்பு இந்த சுக்கிர பேசுல எந்தெந்த கிரகம் எங்க இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசியிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மீன ராசியில. மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேச ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல உங்களுக்கு அமைப்புல சஞ்சாரம் செய்வார், அதாவது மகர ராசியில. உங்க ராசியில சனி பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, அந்த செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து ஆஹ் மகர ராசி வந்து உச்சமாகறாங்க. அப்போ உங்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்காரு? பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. லாப சுக்கிரனாக உங்களுக்கு வர்றாரு. அவர் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? சுக்கிரன் எதுக்கெல்லாம் காரகரா வர்றாரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் வீடு கேந்திராதிபதியா வர்றாரு. உங்களுடைய வீடு, இடம், பூமி, சுகம், நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு அதிபதி, உங்க ஆசையில வெளியில கொண்டக்கூடிய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அடுத்து உங்களுக்கு பாக்கியாதிபதியா வர்றாரு. நல்லா பாருங்க, பாக்கியம் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம், பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அவர் போய் பதினோராம் இடத்துல லாபத்துல போய் ஏறுறாரு. அங்கே லாபத்தை கொண்டாந்து வைக்கணும். என்னை பொறுத்தவரையும் என்னங்க ஏழரை சனியில லாபத்தை வைப்பாரா? ஜாதகத்தை சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப லாபத்தை வச்சுதான் வருது, மாத்தவே முடியாது. சுக்கிர பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா இருக்கிறதுலே அதிகமாக திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். இப்ப ஜாதகம் வரும்போது தூக்கணும் பாருங்க, டக்குன்னு தூக்கிட்டு ஓடுவாங்க. சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்துட்டா சுக்கிரன் எனக்கு எதுவும் கொடுத்துருவாரா, நல்ல யோகத்தை கொடுத்துருவாரா? இவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அது அதிதேவதை யார்? மகாலட்சுமி தானே. அப்ப குடும்பத்துல மகாலட்சுமி வருதுன்னு அர்த்தம். ஏன்னா இவர் மாதிரி யாரும் கொடுக்கவே முடியாது. ஆசை அதிக அதிகமா இருக்கும். உல்லாசமா வாழக்கூடிய நபர்லாம் பாருங்க, நிறைய பேர் கும்பராசில இருப்பீங்க. உல்லாசமா நல்லா ஒரு ஜாலியா என்ஜாய்மெண்டா வாழக்கூடிய நபர்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கும். கலை இசைக்குன்னு அதிபதி யார்? சுக்கிர பகவான் தான். இதுக்கெல்லாம் காரகர் வர்றாரு. அப்ப நிறைய நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு லாப சுக்கிரனை வர்றதுனால என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு லாபத்தை தான் கொடுப்பார், தடைகளை கொடுக்க மாட்டார். நிறைய பேர் பயப்பட வேணாம். ஏன்னா உங்களுக்கு இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால நான் உங்களுக்கு நல்ல பலன் சொல்றேன். இல்லைங்க நல்ல பலன் கிடையாது. இனிமே எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறார். நீங்க கவலை இல்லாம வாழக்கூடிய நேரம் என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான். ஏன்னா நிறைய பேர் ஒரு ஜென்ம சனி இல்லை உங்களுக்கு, ஜென்ம சனினா இவங்களை சோம்பேறிப்படுத்தி போடும் சனி பகவான். யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லையோ உடல் சோர்வு உடல் சோர்வு ரொம்ப அடைவாங்க. வேலை பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப உடம்பு இழைச்சிரும், வேற ஒண்ணுமே கிடையாது. சில பேர் பாருங்க, ஒரு வேலையா இருக்கட்டும், உத்தியோகமாகட்டும், ஏதாச்சும் ஒரு தடைகளை, ப்ரெஷரை, பிரச்சனையை ஒரு மந்தமான தன்மைக்கு போவாங்க.
ஏன்னா அது ஆறாம் இடத்துக்கு அப்படியே எடுத்து பார்த்தோம்னா அது எட்டாம் பாவமா வருதா? அப்ப இங்க எல்லாச்சும் வேலை உத்தியோகத்துல கலகத்தை கொண்டு வந்து வைப்பார். ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்கும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சுக்கிட்டே இருப்பார் வேலை உத்தியோகமா. எங்கடா ஒரு நிம்மதியில் எத்தனை வருஷம் நம்ம வேலை பார்க்குறோம், எந்த ஒரு மாற்றமும் லைஃப்ல வராதா அப்படிங்கிற எண்ணத்துக்கு தள்ளப்பட்டுருவார். அது இல்லாம அவர் எங்கெல்லாம் பாக்குறாரோ சனி பகவான் சரியில்லைன்னா இங்க பலவீனத்தை கொண்டு பண்ணி விடுவார். சகோதர உறவியா இருக்கட்டும், சகோதரி உறவா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், எல்லாச்சும் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், இதுல ஏதாச்சும் ஒரு தடைகள், திருமணம் தள்ளி தள்ளி போறது, கிட்ட முடிஞ்சு நம்ம கிட்ட போகும்போது திடீர்னு தாமதமாகிறது, இதெல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துரும். அந்த பலவீனத்தை அவர் செய்வார் கண்டிப்பாக. ஏன் நீங்க குடும்பமா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், கடன்ல போய் நிக்குதுல, நிறைய ஒரு கடன் பிரச்சனை, நிறைய லாக் ஆயிருப்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து விட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம தத்தளிக்கக்கூடிய நபர்கள் பல பேர். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சரியில்லாத ஒரு அமைப்பு. இந்த வேலைக்கு நான் எழுதி ஃபார்ம் கொடுத்துருக்கேன், ஆனா அந்த ரிசல்ட் வரல, பாதி உள்ள போயிருச்சு, இன்னைக்கு இருக்கிறாங்க நாளைக்கு நான் வேலைக்கு போக முடியல. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு நடக்குது. எல்லாமே சரியாக ஒரு அமைப்பு இல்லை. இதே சனி பகவான் டாப்பா இருந்ததுன்னா பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. சனி கொடுப்பா யார் தடுப்பான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி சனி பகவான் வந்து கொடுக்க கொடுத்துட்டாருன்னா யாராலையும் தடுக்கவே முடியாது, சரசரன்னு வந்துகிட்டே இருக்கும். இந்த ஏழரை சனி தான் நிறைய பேர் இல்ல பயங்கரமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். எல்லாத்துக்குமே நீங்க பாதிப்புன்னு சொல்லக்கூடாது. இதுல நல்லா இருந்தவங்களும் பல பேர் இருக்காங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க அப்படின்னு. என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசி பாருங்க, இனிமேல் எதிர்காலம் சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகம் பாருங்க, தடை இல்லாம கிடைக்கும். வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா கிடைக்கும். உத்தியோகஸ்த உத்தியோகத்தை பொறுத்தவரையும் பாருங்க, லாப சுக்கிரனை வராது. சுக்கிரபகவான் அஞ்சாம் பாவத்தை பாக்குறதுனால, ஏழாம் பார்வை பாக்குறதுனால வேலை உத்தியோகத்தை தடை இருக்காது. அது இல்லாம சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, ஒரு ரெண்டாம் வீட்டு வருமானாதிபதியான ராகுடைய கால்கள் நிற்கிறார் சதய நட்சத்திரத்துல. அதனாலதான் சொல்றேன், வேலை உத்தியோகம் நிரந்தரமாக நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பயிற்சியில ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். தொழில் சார்ந்த விஷயம் தைரியமா பண்ணுங்க. தொழிலா நல்ல லாபம் இருக்கும். தொழில் வரல எதிர்பார்த்த லாபங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தொழிலையும் உண்டு, தடை இல்லை. என்னை பொறுத்தவரை தொழில் தடை இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருவார் தொழில் சார்ந்த விஷயத்துல. தொழில் உத்தியோகம் ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருந்தா டாப்பு. இப்ப சனி பகவான் சரியா இல்லைன்னா கொஞ்சம் கவனிச்சுதான் பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல ப்ரொமோஷன், படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்வி என்னை பொறுத்தவரையும் பாருங்க நல்ல அனுகூலம் கிடைச்சிரும். பள்ளி படிப்பு கல்வி என்னை பொறுத்தவரையும் இனிமேல் தடைப்படாதுங்க. கல்வியில எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் அனுகூலம் இருக்கும். பொருளா பொருளாதார வளர்ச்சி பாருங்க பயங்கரமா இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டு. இது நான் அடுத்த பாயிண்ட் வைக்கிறேன். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி, ஏதாச்சும் ஒரு யோகம் உங்களுக்கு வரும் பாருங்க. இந்த நேரத்துல வரணும். எதனாலனா உங்களுக்கு நாலாம் வீட்டு பதினோராம் இடத்துல இருக்காருல்ல, அப்ப சுக்கிரபகவான் வீடு ஏதாச்சும் கடன் போய் கேட்டிருப்பீங்க, லோன் கேட்பீங்க, வீடு கட்டவோ இடம் வாங்கவோ தொழில் பண்ண கேட்பீங்க, டக்குன்னு சாங்ஷன் ஆகும். இப்ப ஏதாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணம் உங்க கையில கிடைக்கும் பாருங்க. அப்ப பணத்தை கொடுத்த பணமும் கண்டிப்பா கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்துட்டா.
இப்ப இது எல்லாமே சிறப்பா இருக்கு. வண்டி மாத்தணும், வாகனத்தை மாத்தணும், மாத்துங்க கண்டிப்பா. ஆனா எந்த ஒரு தடையும் இருக்காது. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்க முடியாது. நான் ஃபர்ஸ்டே சொல்றேன், திருமண வாழ்க்கை, நண்பர்கள், இதுல வாண்டடா ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பல வழக்கு பார்த்தவங்க பல பேர் இனிமே இருக்காது. அந்த பிரச்சனை சரியாகும். உத்தியோகத்துல நிறைய பேருக்கு எதிர்பாராத திடீர் ப்ரொமோஷன் உண்டு. சுக்கிரவாரம் பதினோரு இருந்தா கண்டிப்பா கொடுத்துருவார், அவர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அதே மாதிரி அரசாங்க வேலை கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க மாணவ மாணவி. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரையும் வெளியில கிடைக்கும், அரசாங்க தொடர்பு உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை என்னை பொறுத்தவரை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி குருவுடைய பாரு பாருங்க, மூணு ஏழு பதினொன்று தானே பாக்குறாரு. அப்ப அரசு எக்ஸாம் தேர்வு நல்லா எழுத வைப்பார்ல, நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அப்ப அரசாங்க வேலை, அரசு தொடர்பு, இது எல்லாமே நல்ல அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிருது. உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மட்டும் கொஞ்சம் உடம்பு வந்து ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி பயங்கரமான ஹெல்த் பிரச்சனை வந்திருக்கும். கால் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மந்தமான உடல் சார்ந்த விஷயம் பிரச்சனை இருந்திருக்கும். இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனாலும் நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு லாப வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்த பணங்கள் இருக்கும். மருத்துவ செலவு இனிமே இருக்காது. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் தொழில், பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் பாருங்க நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் எல்லாமே மிகப்பெரிய அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். காதல் திருமணங்கள் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பொருளாதாரம் பயங்கரமா வருமான இன்கம் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வரணும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிருவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். வேகமான நட்சத்திரம், வீரமான நட்சத்திரம், தைரியமான நட்சத்திரம், தன்மையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க, விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பார். எது வந்தாலும் கீழே விழுந்தாலும் சரி எந்திரிச்சு நிற்கக்கூடிய திறமை இவருக்கு மட்டும்தான் இருக்குது. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற திறமை, ஒரு தன்மானம் நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க தான். யூனிஃபார்மு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, க கணிதம் சம்மந்தப்பட்டது, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் சொல்லி ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க இவங்க. எவரா இருந்தாலும் சரி நம்ம வா பார்க்கலாம் அப்படிங்கிற த தைரிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற பிறந்தவங்க யாருன்னா இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க தான். இந்த அதிபதி பாருங்க, நல்ல ஒரு பலமா இருக்காருல உங்களுக்கு பாருங்க. இப்ப பாருங்க, பதினோராம் இடத்துல நிக்கிறாரா, லாபத்துல வந்து நிக்கிறாரு. அப்ப நல்ல ஒரு லாபங்கள் என்னை பொறுத்தவரையும் வரணும். இடமோ பூமியோ ஏதாச்சும் வீங்க, கட்டுவீங்க, வாங்குவீங்க, அந்த யோகம் இருக்குது. வெளிநாடு போவீங்க நிறைய பேர். வெளிநாடு விசா கிடைச்சா கண்டிப்பா கிடைச்சாலும் அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பாக யூனிஃபார்ம் போட்டுக்காங்க. ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் நீங்க போடுவீங்க அரசாங்கம் சம்பந்தமாக, அதுவும் உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, அதாவது எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்காங்க பாருங்க, எலக்ட்ரிக்கல் கடை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே யோகம் இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்த நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிலாம் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, தடை இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா இனிமே பார்த்துருவாங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் வீட்டுல பிறந்தவங்களுக்கு. இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். மெயினாக அந்த மண் சம்மந்த செங்கல் சூளை வச்சு பிசினஸ் பண்றவங்க இவங்கெல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். விவசாயம் பண்ணி பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. மருத்துவத்துறையில உள்ளவங்க இவங்கெல்லாம் எதிர்பார்த்த நல்ல ஒரு அனுகூலம் இனிமே இருக்குது. அதாவது அவிட்டத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இதுலையுமே பெருசா சிந்தனை குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க என்ன நினைச்சு சிந்திக்கணும் அந்த சிந்தனை எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறுது. மிகப்பெரிய ஒரு வெற்றியா மாறுது. நல்ல ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரும். சதயத்துல பிறந்துட்டாவே இப்ப வருமானம், குடும்பம், தொழில் இதை பத்தி உங்களோட சிந்தனை இருக்கும். நம்ம தொழில பெருசா பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா ராகு போய் குருவுடைய வீட்டுல இருக்காரு. நம்ம வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்ணலாமா, வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்ணலாமா, இல்ல ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்ணலாமா, இல்ல போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், லாங்குவே இது மாதிரி போகலாமா, இல்ல வெளிநாடு போகலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய இப்ப மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும். என்னை பொறுத்த பாருங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி இருக்கும், ப்ரமோஷன் அடைக்கும். எல்லாமே இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்கும் பாருங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையில விபரீத ராஜயோகம் காட்டுது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பயங்கரமா இருக்கு பாருங்க. அந்த சதயத்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய வெற்றிகள் வருது. உங்களுக்கு பெரிய தொழில் பண்றவங்க, பிசினஸ் பண்றவங்க லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். ஒரே கம்பெனில வேலை பார்க்கணும் ப்ரொமோஷன் கிடைச்சிடும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல்வாதிக்கு சூப்பரா இருக்கும். இதுல பிறந்தவங்க அரசியல்வாதிலாம் பாருங்க நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். பயணங்கள் மூலமாக நிறைய அனுகூலம் உங்களை தேடி வருது. எதிர்பார்த்த பயணங்கள், வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பான ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். அடுத்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, தன்மையான குணம் இருக்கும். இவங்க நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் பாருங்க, இல்ல பெருங்கொண்ட பணத்துல ஈடுபாடு பண்றவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்க எல்லாமே பாருங்க இந்த துறையா இருக்கும். இவங்க எப்போதுமே ஒரு லாபம் என்ன, வருமானம், குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி இதை பத்தி நினைப்பாங்க. நிறைய ஒரு மதிப்பு மாதிரி எதிர்பார்ப்பாங்க. டீசெண்டா நாகரிகமா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா அனாவசியம் பேச மாட்டார். அவர் அவர் உண்டு வேலை உண்டு. எப்போதுமே அவர் காசு, வருமானம், இன்கம் இதை பத்தி தான் சிந்தனை இருக்கும். நம்ம நல்லா ஒரு மதிப்பா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும். இந்த குணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க தொட்டது எல்லாமே லாபமா மாறுது. வீட்டுல குடும்பத்துல வருமானம், இன்கம் பயங்கரமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த காசை வரையும்னா இப்ப நிறைய பேர் பண்ணிக்கலாம். உங்க ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நல்லா பலமா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு அடுத்த எக்ஸாம்ல ரிசல்ட் வெயிட் பண்ணா இப்ப எழுதுங்க, கண்டிப்பா உண்டு. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. எதிர்பார்த்த வெற்றிகள்லாம் உங்க பக்கம் குவியக்கூடிய நேரம் இந்த நேரம். அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்போ நீங்க பார்க்கிற இடம் எல்லாமே பொண்ணா மாறும் பாருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒரு இன்பமான காலம். இன்னுமே தான் எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க நீ தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமா இருக்கிறார். கீழே விழுந்தாலும் எந்திரிக்க நிற்கக்கூடிய திறமையை கொடுப்பாருங்க. அந்த நேரம் பாருங்க, குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன், சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. டைமிங் நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து குமியக்கூடிய நேரம் தான் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆசிரியர் எல்லாம் டாப்பா கொண்டு போயிடுவார். வங்கி பணி, மேனேஜ்மெண்ட் வேலை பார்க்கணும், ஏதாச்சும் உயர் பதவி பார்க்கணும், வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்றவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவார். அப்ப இனிமே எதிர்காலம் எல்லாமே பாருங்க, இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.